Tamil Panchangam June பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆனி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை பன்னிரண்டு மணி இருபத்தொரு நிமிடம் வரை உத்திராடம், பின்னர் திருவோணம். திதி மாலை மூன்று மணி ஐம்பத்தொரு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை, பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்திரண்டு நிமிடம் வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை மாலை மூன்று மணி இருபது நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நன்றி, வணக்கம்.